This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு இருபத்தி அஞ்சு Suvarna Keralam S K two. So ரெண்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக எட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர் டூ நாலு நாலு ரெண்டு. ஸோ நல்ல ரிசல்ட் வந்து வந்திருக்கு. அது எந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம ஸ்வர்ண கேரளம் எஸ்கே டூ அதோட ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா double four two, sorry one second இருங்க. So double four two. So board நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபோர், ஸோ ஃபோர் மட்டும் பாஸ் ஆகியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர், ஆல் போர்ட்லேருந்து டூ. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் வந்து ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. சி வந்து ஆல் போர்ட்லேருந்து. ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி ஸோ மூணுமே வந்து இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஆல் போர்ட்லேருந்து பாஸு. ஸோ டூ பார்த்தீங்க அப்படின்னா ஜெட் போர்டு. ஸோ நம்மளுக்கு வந்து கணக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா A B C Z. So four நம்பருமே வந்து நமக்கு இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்ட்லேருந்து வந்திருக்கு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்திருக்கேன். ஸோ நாலு நம்பர் வரது கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் டபுள்ஸ் டபுள்ஸ் அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ நம்ம ஃபோர் டிஜிட் வந்து மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது த்ரீ டிஜிட் தான். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாலு ரெண்டு ஒரு நல்ல வின்னிங் ஏபிசி வந்து வந்திருக்கு. ஸோ டூ டிஜிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா four two. So four two பார்த்தீங்க அப்படின்னா E B C A C. So B C A C நல்ல வின்னிங். பட் பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸ்னால வந்து ஒரு நல்ல வின்னிங். மிட்லையும் பார்த்தீங்கன்னா பவரில் கொடுத்துருக்கோம் ஃபோர் டூ அப்படின்னு, இல்லாட்டி ஒரு நல்ல வின்னிங். ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல வின்னிங்காக அந்த பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து பாஸ் ஆகியிருந்திருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போது இன்னைக்கு ட்ரா, அதாவது நம்ம Swarna Keralam S K two. So எந்த மாதிரி வின்னிங்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கேரளா டியர் புக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ நான் வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டியர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம், நாலு ஷோக்குமே. ஸோ ரெண்டுக்குமே four digit, three digit, two digit, single digit வந்து எடுக்கிறோம். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற ஏஜென்சி கம்பேர் பண்ணுறது அதிகமான வின்னிங் அமௌண்ட்டோட கம்மியான டிக்கெட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏஜென்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமான ஏஜென்சிக்கு இன்னுமே வந்து கம்மியாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா அது வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கால் பண்ணால் கொஞ்சம் எடுக்க முடிய மாட்டேது. மெசேஜ் பண்ணால் உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ முதல் போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பது மூணு எட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டில் பார்த்தோன்னா ஆறு அஞ்சு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா ஏழு ஒன்பது நாலு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் நான் அந்த போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்க நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியும் கெஸ்ஸிங் நியூஸ் போட்டுட்ருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. உங்கள் சப்போர்ட் வந்து எப்போதுமே இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது அஞ்சு ஆறு ஏழு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஒன்பது அஞ்சு ஆறு ஏழு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் ஆல் போர்டையும் கொடுத்துருக்கேன். ஸோ நான் எப்போதுமே சொல்ல நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த winning trick numbers all board number தான். ஸோ இந்த நம்பர்ஸ் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ இந்த நம்பரோட இம்பார்ட்டன்ஸு. நம்ம மேக்ஸிமம் இதுலேருந்து டெய்லி பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். So maximum three digit four digit so அந்த மாதிரி வின்னிங்ஸ் கூட நம்ம வந்து கொடுத்துருந்துருக்கோம். ஸோ அதனால் இந்த நம்பர் எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இதுலேருந்தே டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தாறு எழுபத்தி ஒன்று அந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க நானூற்றி ஐம் பதினஞ்சு அறுநூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு நீங்கள் இப்போ பண்ணி போர்டு ஆல் போர்டோ டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர் டிஜிட் உங்களுக்கு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் மி மிக்ஸ் பண்ணி இந்த நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து டூ டிஜிட் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் தொண்ணூற்றி அஞ்சு அறுபத்தி ஒன்று ஸோ நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே வந்து நீங்கள் டேரெக்டாக ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஐம்பத்தி ஒம்பதுனா தொண்ணூத்தஞ்சு, ஸோ தொண்ணூத்தஞ்சு சாரி முப்பத்தி ஒம்பது அப்புறம் தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுது அந்த மாதிரி இந்த டூ டிஜிட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எட்நூற்றி பதினாலு ஏழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவோம். எப்போதுமே சொல்லுவாங்க, பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு டூ டிஜிட் வின்னிங் வந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டாக இருக்கும். ஆனால் த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல. கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற ட்ரை பண்ணுங்கள். Board numbers, winning trick numbers miss பண்ணிடாதீங்க. ஆல் போர்டே வின்னிங் ட்ரிக் நம்பர். இப்போ இதுலேருந்தே நீங்கள் த்ரீ டிஜிட்டோ டூ டிஜிட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கேரளா டே ரெண்டையும் புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next video சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.